தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட ஆறாவது வார்டு பகுதியில் நகர கழக செயலாளர் முருகானந்தம், நகர் மன்ற தலைவர் பாப்புகண்ணன் தலைமையில் நூதன முறையில் உதயசூரியன் சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட ஆறாவது வார்டு பகுதியில் நகர கழக செயலாளர் முருகானந்தம், நகர் மன்ற தலைவர் கு. பாப்பு கண்ணன் தலைமையில் நூதன முறையில் ஆறாவது வார்டு பகுதி பொதுமக்களிடம் வீடு வீடாக சென்று உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிடும் பிரகாஷ்க்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க கோரி நூதன முறையில் பொம்மை போன்று வேடம் அணிந்து கருப்பு சிவப்பு வண்ண பலூன்களை கையில் ஏந்தி மக்கள் எல்லோரும் நலமுடன் இருக்க வேண்டும் என்றால் இந்திய கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என ஜக்கம்மா சொல்றா ஜக்கம்மா சொல்றா என குடுகுடுப்பைக்காரன் வேடம் அணிந்து திராவிட மாடல் அரசின் சாதனைகளை எடுத்து கூறி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மக்களுக்கு செய்த நல திட்ட பணிகள் குறித்து அச்சடிக்கப்பட்ட துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கி உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் தாராபுரம் ஆறாவது வார்டு நகர் மன்ற உறுப்பினர் முபாரக் அலி, வார்டு பிரதிநிதி சாகுல், வார்டு செயலாளர் அக்பர் பாஷா, நகர கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர் சிவசங்கர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நகர செயலாளர் செந்தில்குமார், நகர துணை செயலாளர் உதயகுமார், கம்யூனிஸ்ட் கட்சி கனகராஜ் உள்ளிட்ட திமுக கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், கட்சி உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு உதயசூரியன் சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
நடக்கணும்னா வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல்ல இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் நம்மில் ஒருவர் நமக்கான முதல்வர் மு க ஸ்டாலின். இந்த மக்கள் விரோத மோடி இந்த இந்தியா விட்டு துரத்தி அடிக்க பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு, நாட்டுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நாட்டுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பெண்களுக்கெல்லாம் இன்னைக்கு மாசம் ஆயிரம் மகளிர் உரிமை தொகை உரிமையோடு கொடுத்திருக்கார். பெண்களுக்கெல்லாம் இலவச பேருந்து.